Hi friends, welcome to Top 7 Tamil. நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச்சு. ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெஸ்ட்டு மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ டெஸ்ட்டு மட்டும் கொடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுற பேட்ச் தான் இந்த ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச்சு. ஏன்னா நாள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இந்த நாளுக்குள்ளே நீங்கள் நிறைய டெஸ்ட் எழுதி பார்த்தா மட்டும்தான் வந்து டெட்டில் வந்து பாஸ் ஆக முடியும். நீங்கள் என்ன தான் படித்தாலும், படிச்சுட்டேன், நான் அந்த இது படிச்சுட்டேன், எனக்கு முடிஞ்சிருச்சு, 6th முடிஞ்சிருச்சு, 10th முடிஞ்சிருச்சு, நான் தரவு பண்ணிட்டேன் அப்படின்னாலும் நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்றத வேல்யூ பண்ணுற இடம் வந்து டெஸ்ட்டு தான், ஓகேங்களா? ஸோ ஒரு டெஸ்ட்டாவது நீங்கள் எழுதி பார்த்தா தான் எந்த அளவுக்கு வந்து நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்றது உங்களாலேயே தெரிஞ்சிருக்க முடியும். ஸோ அதனால தான் நம்ம நிறையா பேர் வந்து எங்களுக்கு டெஸ்ட்டு மட்டும் இருக்கிற மாதிரி பேட்ச் வந்து கொடுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கான கரெக்டான டயத்தில் இந்த டெஸ்ட்டு மட்டும் வைக்கிற ஃபாஸ்ட்டு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பேப்பர் 1க்குரிய ஷெடியூல் வந்து கொடுத்தாச்சு. பேப்பர் 2ல் மேக்ஸ் சயின்ஸ் மேஜராக இருந்தீங்கன்னா உங்களுக்கான ஷெடியூல் வந்து கொடுத்தாச்சு. ஸோ அந்த ரெண்டு வீடியோக்குரிய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து சோசியல் சயின்ஸ் மேஜராக இருக்கீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான ஷெடியூல் தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான டெஸ்ட்டு வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 20 டெஸ்ட்டு வந்து நம்ம வைக்க போகிறோம். அஸ் யூஷுவல் 11 டெஸ்ட்டு வந்து சப்ஜெக்ட் வைஸாக வந்து டெஸ்ட்டு, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து சோசியலேருந்து கிட்டத்தட்ட 60 கொஷின்ஸ் வந்து வந்துடும். ஸோ சப்ஜெக்ட் வைஸாக வந்து உங்களுக்கு ரிவிஷன் சப்ஜெக்ட் வைஸாக டெஸ்ட்டு வந்து மொத்தம் வந்து 11 டெஸ்ட்டு வந்து வச்சுருவோம், ஓகேங்களா? ஸோ மீதி இருக்க 9 டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட்டு. ரெண்டு பேர்த்துக்குமே அதே தான், பேப்பர் 1 பேப்பர் 2 அதே தான். ஸோ அதே டேட்டு நவம்பர் 12 தான் வந்து உங்களுக்கு 9வது ரிவிஷன் வந்து முடிகிற மாதிரி நம்ம வந்து ஷெடியூல் வந்து பிரிச்சிருக்கோம், ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா பெய்டு பேட்ச்சு. ஸோ அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1000 வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ எப்படி அமௌண்ட் வந்து பே பண்ணுன்றதை நான் வீடியோவில் வந்து சொல்கிறேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோக்குரிய பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதாவது உங்களுக்கான ஷெடியூல் சோசியல் மேஜருக்கான ஷெடியூல் பிடிஎஃப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நல்லா தரவாக பார்த்துட்டு ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் பேட்ச் தான். Paper 1 paper 2 Tamil medium batch. எப்படி வந்து டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து சென்ட் பண்ணுவோம் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் நம்ம பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து சென்ட் பண்ணுவோம். வாட்ஸ்அப்பில் வந்து கம்யூனிட்டி குரூப் வந்து நம்ம ஃபார்ம் பண்ணி அதில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுடைய நம்பர் எல்லாமே வந்து ஆட் பண்ணி அது மூலமாக உங்களுக்கு பிடிஎஃப் வந்து நாங்கள் சென்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் ஒன் டைம் பேமெண்ட் தான். ஒரே ஒரு தடவை வந்து அமௌண்ட் வந்து பே பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் 20 டெஸ்ட்டு வந்து அட்டன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இந்த பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாகவே சில பிடிஎஃப் வந்து நாங்கள் கொடுத்துருவோம். அது பார்த்தீங்கன்னா தமிழ் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா தமிழில் உங்களுக்கு 6th 10th standard வரையும் உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஸ்டின் அந்த பிடிஎஃப் வந்து கொடுத்துருவோம். இது இல்லாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், அதாவது உங்கள் மேஜருக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். சோசியல் மேஜர்னால் உங்களுக்கு என்னென்ன வரும்? தமிழ் வரும், இங்கிலீஷ் வரும், சைக்காலஜி வரும், சோசியல் வரும். ஸோ உங்களுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். பிடிஎஃப் பார்த்துக்கலாம். அதே மாதிரி சோசியல் சயின்ஸ் புக்கில் இருக்க உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கட்டிங் வந்து கொடுத்துருவோம். இங்கிலீஷில் டூ you know வந்து 6th 10th standard வரையும் உங்களுக்கு கட் பண்ணி கொடுத்துருவோம். ஒரே பிடிஎஃபாக இதை வந்து நீங்கள் படிச்சுக்கலாம் டைம் இருக்கிறப்ப. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பேட்சில் ஜாயின் பண்ணிங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இது இல்லாமல் OMR ஷீட்டுக்குரிய பிடிஎஃப்பும் வந்து நாங்கள் வந்து சென்ட் பண்ணிடுவோம். மொத்தம் 20 டெஸ்ட் இருக்குது. 20 பிரிண்ட் வந்து நீங்கள் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே OMR sheet வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ வந்து 20 டெஸ்ட்டு அப்படின்னும் போது நாள் கம்மியாக இருக்கே, எப்படி டெஸ்ட்டு வைப்பீங்கன்னா ஒவ்வொரு வாரமே 2 டெஸ்ட்டு வந்து வைப்போம். இந்த சப்ஜெக்ட் வைஸாக டெஸ்ட்டு 11 டெஸ்ட்டு வந்து ஒவ்வொரு வாரமே டெஸ்ட்டு 2 டெஸ்ட்டு இருக்கும். லாஸ்ட்டு 9 ரிவிஷன் டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெய்லியும் டெஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ டெய்லியும் அடுத்தடுத்து ரிவிஷன் டெஸ்ட் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் தான் நம்ம ஃபாலோ பண்ணுறோம். இது ஏன்னா நாள் கம்மியாக இருக்குது அப்படின்ற ஒரே ரீசனுக்காக. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்றவங்க தான் பேட்சில் ஜாயின் பண்ணுவீங்க. இல்லாட்டி நான் ஸ்கூலில் ஆல்ரெடி ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் போயிட்டு தான் இருக்கேன், ஆல்ரெடி புக்கு வந்து நான் படிச்சுட்டு தான் இருக்கேன்றவங்க கண்டிப்பாக டெஸ்ட்டு போட்டு பார்க்குறதுக்கு இந்த பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுவீங்க. ஸோ டெஸ்ட்டு வந்து தொடர்ந்து எழுதுறது கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமில் வந்து ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். ஜிபே ஃபோன்பே நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நம்பருக்கு வந்து பே பண்ணிவிட்டு இதே நம்பருக்கே வந்து ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து அனுப்புங்க. ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பின உடனே உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் கேட்போம். அப்போ நீங்கள் எங்களுக்கு தான் கரெக்டாக மணி வந்து சென்ட் பண்ணியிருக்கீங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ 24ஆம் தேதி. ஓகேங்களா? ஸோ 24ஆம் தேதியில் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுறோம். உங்கள் நம்பர்ஸ்லாம் ஆட் பண்ணி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான போர்ஷன்ஸ் என்னென்ன படிக்கணும் அப்படின்றத கொடுத்துருவோம். தலைப்பு கொடுத்துருவோம். நீங்கள் அதை வந்து படிச்சுக்கலாம். புக்கு வச்சுருந்தீங்கன்னா புக்கில் படிச்சுக்கலாம். வேறு பிடிஎஃப் வச்சுருந்தீங்கனாலும் வேறு பிடிஎஃப் மூலமாக வந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ஒரு மாடல் சொல்கிறேன் எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு. தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி உங்களுக்கு வந்து கொடுத்துருவோம். சைக்காலஜியில் ஒரு யூனிட் வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? என்னென்ன படிக்கணும் அப்படின்றது இதெல்லாம் வந்து உங்களுக்கு தலைப்பாக கொடுத்துருவோம். இதை நீங்கள் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதிக்கலாம். ஓகேங்களா? சோசியல் சயின்ஸில் சிக்ஸ்த்து ஃபுல்லாக, அதாவது history, economics, political science, geography ஃபுல்லாக படிச்சிட்டிங்க அப்படின்னா டெஸ்ட் எழுதிக்கலாம். டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 150 கொஷின்ஸ் தான் இருக்கும். கொஷின்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னா அப்ஜெக்டிவ் டைப் வந்து கொஸ்டின் இருக்கும், மேட்ச் the following modelling இருக்கும், கூற்று காரணம் எல்லாமே கலந்து தான் வந்து கொஷின்ஸாக வந்து இருக்கும். அதாவது TET EXAMில் எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்களோ அதே பேட்டர்னில் தான் ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து நீங்கள் எழுதுவீங்க. ஓகேங்களா?
ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா 11 டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு முடிஞ்ச பின்னாடி லாஸ்ட்டில் வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் வந்து 9 ரிவிஷன் டெஸ்ட் இருக்குது. இந்த 9 ரிவிஷன் டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா டெய்லியும் நீங்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி டெஸ்ட் எழுதுனீங்கன்னா நாளைக்கு, அடுத்த நாள், அடுத்த நாள், அந்த மாதிரி 9 ரிவிஷன் டெஸ்ட்டு எழுதுறீங்க. என்றைக்கு லாஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் எழுதுறீங்கன்னா நவம்பர் 12. உங்களுக்கு எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் 16 தான். ஓகேங்களா? ஸோ நவம்பர் 12ஓட உங்களுக்கு ஃபுல் எல்லா ரிவிஷன் 9 ரிவிஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுது. ஸோ வெல் ப்ரிப்பேராக இல்லை எக்ஸாமுக்கு பயப்பட தேவையில்லை, குழப்பிக்க தேவையில்லை. எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். ஓகே, நான் எல்லாமே படிச்சிட்டேன் அப்படின்னு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். OMR ஷீட்டில் டெஸ்ட் எழுதும்போது எந்த பதட்டமும் இல்லாமல் நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. ஏன்னா அதுக்கான ப்ராக்டிஸுமே வந்து நீங்கள் டெஸ்ட்டில் வந்து எடுத்துருவீங்க இல்லையா? ஸோ அதனால் எந்த ஒரு பதட்டமே இல்லாமல் ரிலாக்ஸாக வந்து டெஸ்ட் எழுதலாம். கண்டிப்பாக டெட்டில் வந்து பாஸ் ஆகலாம். நிறைய பேர் வந்து இனிமே படித்தா நான் டெட்டில் வந்து பாஸ் ஆகிடலாமான்னு கேட்குறீங்க. ஸோ பாஸ் ஆகிடலாமா அப்படின்னு வந்து டவுட்டே வைக்காதீங்க. கண்டிப்பாக பாஸ் ஆகலாம். டெட்டு அப்படின்றது எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ இது வந்து பாஸ் மார்க் எடுத்தாலே போதும். 150 மார்க்குக்கு 82 மார்க் எடுத்தாலே நீங்கள் போதும். இந்த 82 மார்க் வந்து தாராளமாக எடுக்கலாம். இப்போ இருந்து கூட நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கனாலும் எடுக்கலாம். அதனால் பயப்பட தேவையில்லை. ஆல்ரெடி படித்த ஸ்கூல் புக்கை திருப்பி வந்து புரட்டி பார்க்க போகிறீங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி படித்தவங்க டெஸ்ட் எழுதி பார்க்குறதுக்கு இந்த பேட்ச்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ மேக்ஸ் மேஜராக இருக்கீங்க, பேப்பர் ஒன்றுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கான ஷெடியூல் வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சோசியல் மேஜர் வந்து இப்போ வீடியோ பார்க்குறீங்க இல்லையா? ஸோ இந்த பிடிஎஃப்பும் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்காக வந்து கொடுக்குறோம். ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்களாக படிச்சுட்டு டெஸ்ட்டுக்கு வந்து ரெடி ஆயிருங்க. டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிடிஎஃபாக தான் வந்து கொடுப்போம். ஆன்சர் ஷீட்டும் பிடிஎஃபாக இருக்கும். எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மேட் அப்படின்றனால இதில் ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை தடவை வேணாலும் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். இப்போ மற்றது ஆன்லைன் டெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு கைக்கு வேலையே கிடையாது, டக்கு டக்கு டக்குன்னு ஆன்சர் செலக்ட் பண்ணிட்டு போயிடுவீங்க. ஆனால் இது நம்ம ஷேர் பண்ணுற ப்ராக்டிஸ் வரனால எக்ஸாம் நம்மளுக்கு எப்படி நடக்குதோ அதே மெத்தட்லேயே டெஸ்ட் எழுதுறனால கண்டிப்பாக வந்து இது யூஸ் ஆகும். எக்ஸாம் எழுதுகிறப்ப டைம் மேனேஜ் பண்ணி நீங்கள் எழுதுறதுக்கும் யூஸ் ஆகும். OMR ஷீட்டில் ஷேர் பண்ணுறதுக்கும் ஒரு ப்ராக்டிஸ் கிடைக்கும். ஸோ எந்த டயத்தில் எப்படி கொஷின்ஸ் வந்து சீக்கிரம் வந்து நம்ம அட்டன் பண்ணணும், தெரிஞ்ச கொஷின் ரொம்ப டைம் எடுக்காமல் எப்படி அட்டன் பண்ணணுன்ற ஒரு ப்ராக்டிஸும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். எதுவுமே எக்ஸ்பீரியன்ஸ் தான். எக்ஸ்பீரியன்ஸை வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து எதுவுமே வந்து மிஸ் பண்ணாதீங்க. பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிவிட்டேன். ஜாயின் பண்ணுறவங்க சீக்கிரம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.